பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
போருக்கு நடுவுல பாருங்க எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். அந்த இடத்துல கூட ஞானத்தை கொடுக்க முடியும் அந்த மாதிரி ஒரு இதுல கூட அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் எவ்வளவு அழகா நமக்கு வழிகாட்டியிருக்காரு. எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அவங்களால அப்படின்னா ஒரு துக்கம் வந்தாலும் ரொம்ப வருத்தப்படாம, ஒரு சந்தோஷம் வந்தாலும் ரொம்ப சந்தோஷப்படாம நடுநிலையில இருந்து பேலன்ஸ் பண்ண முடியுமோ யார் ஒருத்தர், அவங்கதான் வந்து ஒரு யோகி அப்படின்ற சொல்பவர். நாம எல்லாருமே இந்த உலகத்தை விட்டு போனா, இந்த உடலை விட்டு இந்த உலகத்தை விட்டு போனா இன்னும் அற்புதமான லோகங்களுக்கு தான் நாம போவோம். அதனால இருக்கிறது எல்லாமே ஸ்வர்க்கம் தான், இருக்கிறது எல்லாமே பாசிட்டிவ்னஸ் தான். அதனால நீ வருத்தப்படாதே அப்படின்னு சொல்றாங்க. அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இந்திய நாட்டில் பகவத்கீதை, மகாபாரதம், ராமாயணம் இது எல்லாமே வந்து ஒரு எபிக் அப்படின்னு சொல்லலாம். பகவத்கீதை வந்து ஒரு கோர்ட்டுல இருந்து நியாய இதுல இருக்கட்டும், அந்த பகவத்கீதை மேல சத்தியம் பண்ணி இது பண்ணுவாங்க. ஏன்னா அத்தனை நியாய சாஸ்திரம் அப்படின்னா நீதி, தர்மம், நீதி எல்லாமே அதுல அவ்வளவு அழகா புரிய வச்சிருக்காங்க. இந்த பகவத்கீதை எங்க சொல்லியிருக்காங்க கிருஷ்ணர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு போர் நடக்கும்போது போருக்கு நடுவுல எப்ப வந்து அர்ஜுனர் பயந்து ஒரு துக்கத்துல போயிடுவாரோ, எல்லாருமே என்னோட சகோதரர்கள், எல்லாருமே என்னோட சொந்தக்காரங்க, குருமார்கள் இருக்காரு, இவங்க கூட நான் சண்டை போடணுமா, இவங்களை நான் கொல்லணுமா, இப்படி ஒரு ராஜ்யம் எனக்கு வேணுமா அப்படின்ற ஒரு இதுல வந்து அதை சொல்லப்பட்டிருக்கு. போருக்கு நடுவுல பாருங்க எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம். அந்த இடத்துல கூட ஞானத்தை கொடுக்க முடியும் அந்த மாதிரி ஒரு இதுல கூட அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் எவ்வளவு அழகா நமக்கு வழிகாட்டியிருக்காரு. சோ அந்த போருக்கு நடுவுல இருக்கிற அந்த பகவத்கீதை நம்ம வரைக்கும் எப்படி வந்தது? மூன்றாம் கண்ணால் பார்த்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுக்கு சொல்லும் போது அது சொல்ல சொல்ல அத வந்து வெளியே வந்திருக்கு. இந்த பகவத்கீதையில நிறைய விஷயங்கள் வந்து புரிய வச்சிருக்காங்க.
ஒவ்வொரு விஷயமுமே அதுல புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, பகவத்கீதை படிச்சா நல்லது, வீட்டுல இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுல இருந்தா மட்டும் போதாது, படிச்சா மட்டும் போதாது, அதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம அதை செயல்படணும், அப்போ மட்டும்தான் நல்லது. அதனால நாம் எல்லாருமே நம்ம என்னெல்லாம் புரிஞ்சுக்கிறோமோ அதை செயல்படுத்தணும் வாழ்க்கையில. சோ முதல் இது வந்து பகவத்கீதையில ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்லிருக்காங்க, உத்தரேதாத்ம நாத்மானாம் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல சொல்லிருக்காங்க. நம்ம ஆன்மாவை நாம தான் உயர்த்திக்கணும். யாரோ வந்து நம்மளை காப்பாத்த மாட்டாங்க, யாரோ வந்து நமக்கு வலியுறுத்த மாட்டாங்க. சோ நம்ம ஆன்மாவை நாம தான் உயர்த்திக்கணும் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். சோ நாம நினைச்சிட்டே இருப்போம், ஒரு குரு வருவாரு நம்மள உயர்த்திடுவாரு அப்படின்னு நாம யாருக்காகவோ எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது. நம்ம ஆன்மாவை நாம தான் உயர்த்திக்கணும் அப்படின்ற ஒரு சத்தியத்தை நாம எப்போ உணர்வோமோ, இதுல நம்ம ஆன்மா அப்படின்ற ஒரு விஷயம் வெளிப்படுறது. கிருஷ்ணர் அப்படி என்றாலே அவரு ஒரு உருவமா பார்க்காம ஒரு ஆன்ம ஸ்வரூபமா தான் அவரை அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. நான் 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 அப்படி என்ற கீதையில சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையுமே ஆன்மா சொல்றதுதான் நாம நினைச்சுக்கணும். ஏன்னா அவரு பரமான்ம நிலையில இருக்கிறாரு. சோ பகவத்கீதையில ஒரே ஸ்லோகத்துல 2 முறையே அவர் வந்து மமா அப்படின்ற ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, அப்ப அயம் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. அயம் அப்படின்றாலும் நான் தான், மமா அப்படின்றாலும் நான் தான். நீ என்னை பத்தி நீ பார்த்தா நான் உனக்கு தேவையானதெல்லாம் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மமா அப்படின்னா உடல், அயம் அப்படின்னா ஆன்மா. ஆன்மா வளர்ச்சிக்காக, ஆன்மா பயணத்துக்காக அந்த பயிற்சி நீ செஞ்சா உடலை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடலை பத்தி நாம ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. ஆன்மாக்காக செய்யற நம்ம அந்த பயிற்சியில உடலை தனக்கு தானே அது சரி பண்ணிடும். அடுத்த இது நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம். க்ஷுத்ரம்னா என்ன அப்படின்னா கெடுதல். ஹிருதய தௌர்பல்யம் யாருக்கு கெடுதல் நடக்கும் அப்படின்னா, யாரோட இதயம் வீக்கா இருக்கோ அப்படின்னா பயத்தோட சந்தேகத்தோட இருப்பாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கெடுதல் நடக்குமே தவிர, மனோதைரியம் அப்படின்னா நமக்கு ஹிருதயத்துல ரொம்ப தைரியமா இருந்து நம்ம மனோபலத்தை வளர்த்துக்கிட்டா யாராலையும் நமக்கு கெடுதல் செய்ய முடியாது. அதனால நம்மளை நாம பலப்படுத்திக்கணும். இந்த விஸ்வத்திலேயே கெட்டது அப்படின்ற ஒரு விஷயம் கூட கிடையாது. அது நமக்குள்ள இருக்கிற பயம்தான் அது கெடுதலா மாறுது தவிர இருக்கிறது எல்லாமே நல்லதுதான். எங்க வெளிச்சம் இல்லையோ அங்க இருட்டு இருக்கும். அந்த இருட்டு போக்கணும்னா நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம், ஒரு விளக்கை ஏத்துனா போதும். உள்ள பயங்களை நாம நீக்கணும்னா நம்ம ஆன்ம ஸ்தைரியத்தை வளர்க்கணும் அப்படின்னா நிறைய பயிற்சி செய்யணும். சோ அதுக்கு அடுத்தது ஸ்ரத்தாவான் லபத்தே ஞானம். ஸ்ரத்தா இருந்தாதான் ஞானம் என்றது நமக்கு கிடைக்கும். சோ யாரு ஒருத்தருக்கு வந்து ரொம்ப கவனம் செலுத்த முடியுமோ, ஃபோக்கஸ் பண்ண முடியுமோ, சோ அவங்க இன்ட்ரெஸ்ட் காட்ட முடியுமோ, டெடிகேஷனா இருக்க முடியுமோ, சோ அவங்களுக்கு மட்டும்தான் ஞானம் என்றது கிடைக்கும். நமக்கு ஏன் கிடைக்கல, இவங்க இவ்வளவு அழகா பேசுறாங்களே, அவங்க அவ்வளோ அவ்வளோ நல்லா பண்ணுவாங்களே, நமக்கு ஏன் கிடைக்கலன்னா நீ அந்த அளவுக்கு அதுல ஆர்வம் காட்டல, ஈடுபடல. உன்னை நீ ஈடுபடுத்திக்கணும். எது நீ வேணும்னு நினைக்கிறியோ அது கண்டிப்பா உனக்கு கிடைக்கும். ஆனா அந்த அளவுக்கு நீ அது மேல ஆர்வம் காட்டுறியா, ஈடுபாடோட இருக்கிறியா, நம்பிக்கையா இருக்கிறியா, அதெல்லாமே இருந்தா மட்டும்தான் உனக்கு கிடைக்கும். சோ நாம தியானம் செஞ்சா உடல் நல்லா ஆகும், நமக்கு தேர்ட் எக்ஸ்பீரியன்சஸ் கிடைக்கும், நமக்கு நம்ம மனசுல அமைதி கிடைக்கும். எத்தனையோ சொல்றோம், நம்ம ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் கூட கனெக்ட் பண்ணலாம், இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னா நீ அந்த அளவுக்கு தியானத்தை பயிற்சி செய்யணும், நம்பிக்கையா பயிற்சி செய்யணும், ஸ்ரத்தையா பயிற்சி செய்யணும். அப்போ மட்டும்தான் உனக்கு கிடைக்கும். யோகா கர்மசு கௌஷலம். யோகா அப்படின்னா ஒரு யோகியா இருக்கிறவங்க மட்டும்தான் எந்த செயல் செஞ்சாலும், கர்மானா என்ன, செயல் செய்யறது, ஆக்ஷன். சோ எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது பர்ஃபெக்டா செய்ய முடியும். எம்டி மைண்டோட செய்யணும். இப்போ நாம பர்ஃபெக்டா செய்ய முடியும். அதுக்கப்புறம் சமத்துவம் யோக உச்சியதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அவங்களால, அப்படின்னா ஒரு துக்கம் வந்தாலும் ரொம்ப வருத்தப்படாம, ஒரு சந்தோஷம் வந்தாலும் ரொம்ப சந்தோஷப்படாம நடுநிலையில இருந்து பேலன்ஸ் பண்ண முடியுமோ யார் ஒருத்தர், அவங்கதான் வந்து ஒரு யோகி அப்படின்ற சொல்பவர். யோகியா இருக்கிறவங்களுக்கு அந்த சமத்துவம் என்றது ஒரு உச்ச கட்டத்துல இருக்கும். அதனால எல்லாமே சமமா பார்ப்பாங்க, எல்லாரையுமே சமமா பார்ப்பாங்க. அந்த சமத்துவம் என்ற சமநிலை என்றது நமக்கு கிடைக்கும். யோகஸ்த குரு கர்மானி அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நம்ம யோக நிலையில இருந்துதான் எல்லா செயல்களும் செய்யணும். சமைக்கும் போதும் சரி, எந்த ஒரு ஒர்க்கு பண்ணும் போதும் சரி, படிக்கும் போதும் சரி, தியானம் பண்ணிட்டு பண்ண சொல்லுவாங்க. அப்போ முழு கவனம் நம்ம செய்யற செயல் மேல இருக்கும். யோகம் அப்படின்னாலும் யோகி அப்படின்னாலும் தியானம் பண்றவங்க. யோகோ பவதி துக்கஹா அப்படின்னு சொல்றாங்க. எப்போ நம்ம தியானத்தை பயிற்சி செய்வோமோ அப்போ எல்லா துக்கங்கள்ல இருந்து வெளியே வரலாம் அப்படின்னு யார் சொல்றாங்க? பகவத்கீதையில சொல்லிருக்காங்க. அதுக்கப்புறம் நிஸ்திரைகுண்யோ பவ அர்ஜுனா அப்படின்றாங்க. அப்படின்னா தமோகுணம், ரஜோகுணம், சத்வகுணம் இந்த மூணு குணங்களை விட்டு நிர்குணம் அப்படின்ற ஒரு நிலைக்கு நீ வா அப்படின்னு. எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அவங்களால அப்படின்னா ஒரு துக்கம் வந்தாலும் ரொம்ப வருத்தப்படாம, ஒரு சந்தோஷம் வந்தாலும் ரொம்ப சந்தோஷப்படாம நடுநிலையில இருந்து பேலன்ஸ் பண்ண முடியுமோ யார் ஒருத்தர், அவங்கதான் வந்து ஒரு யோகி அப்படின்ற சொல்பவர். படும்போது உனக்கு நல்ல கர்மாக்களை நான் உனக்கு சேர்ந்துட்டே வரும். அந்த நல்ல கர்மாக்களை நான் நீ தீக்கிறதுக்கு திருப்பி அதுக்கும் கூட நீ ஜென்மம் எடுக்கணும். இந்த மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டு நிர்குணம் அப்படின்னு இருக்கு. அந்த நிர்குணம்னா எந்த ஒரு குணத்துக்கு சம்பந்தம் இல்லாம, எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம செயல்கள் செய்யும் போது நீ திருப்பி இந்த பூமிக்கு வர தேவை இருக்காது, நீ அது போல ஆகணும் அப்படின்னு அர்ஜுனருக்கு சொல்றாரு. கிருஷ்ணர்னா ஆன்மா, அர்ஜுனர்னா உடல். சோ ஆன்மா வந்து உடலுக்கு சொல்ற ஒரு தத்துவம் இது. அதனால நாம வந்து கிருஷ்ணர் அர்ஜுனர்னு வெளியே பார்க்க கூடாது. இது நமக்கு நாமளே சொல்லிக்கிற ஒரு கீதை. இது உடலுக்கு மட்டும்தான் இறப்புன்னு இருக்கு, ஆன்மாக்கு கிடையாது. அதனால யாராவது நம்ம உடலை வந்து டிஸ்டர்ப் பண்ணா கூட ஆன்மா வந்து நிரந்தரமா இருக்கு. அதனால நீ உடலை பத்தி கவலைப்படாதே. சோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே அப்படின்றதுக்கு அதுதான் பொருள். அதுக்கப்புறம் கர்மண்யே வாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சனா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நீ எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கான பலன் எதிர்பார்க்காத. ஏன்னா அவர் வருத்தப்பட்டுட்டே இருக்கிறாரு, நான் கொன்னா எனக்கு பாவம் வரும், இவங்களை நான் எப்படி கொல்ல முடியும் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டே இருக்கிறாரு. நீ வந்து ஒரு ராஜாவா பிறந்ததுனால நீ யுத்தம் செஞ்சுதான் ஆகணும், அது உன்னோட கடமை. அதனால பலனை பத்தி நீ கவலைப்படாதே, அந்த பலனை அது உனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம், உன்னோட கடமை மட்டும் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா யூஸ்வலா கீழ் நோக்கி பயணமே செய்யாத ஆன்மா, அறிவில்லாத செயல் செய்யும் போது கீழ் நோக்கியும் பயணம் செய்யும். அதனால நீ வந்து உன்னோட அறிவை வந்து ஷார்ப் பண்ணிக்கோ, புத்தி யூஸ் பண்ணு, அதுதான் உன்னோட ஆன்ம வளர்ச்சிக்கு சரியான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஞானாக்னி தக்த கர்மானாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஞானம்னா என்ன? ஆன்ம ஞானம். சோ ஆன்ம ஞானம் என்ற அக்னில உன்னோட கர்மாக்கள் எல்லாம் நீ எரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிருஷ்ணர். நீ கர்மாக்களை அனுபவிக்காம நீ வந்து அதுல இருந்து வெளியே வரணும்னா ஆன்ம ஞானத்தையாவது பெறணும். யாருக்கெல்லாம் ஆன்ம ஞானம் என்றது கிடைக்குமோ அப்போ அவங்களோட அந்த மூன்றாம் கண் என்ற அந்த அக்னி வந்து ஆக்டிவ். எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அவங்களால அப்படின்னா ஒரு துக்கம் வந்தாலும் ரொம்ப வருத்தப்படாம, ஒரு சந்தோஷம் வந்தாலும் ரொம்ப சந்தோஷப்படாம நடுநிலையில இருந்து பேலன்ஸ் பண்ண முடியுமோ யார் ஒருத்தர், அவங்கதான் வந்து ஒரு யோகி அப்படின்ற சொல்பவர். ஒருத்தர் இறந்து போனவங்களுக்காகவும் உயிரோட இருந்து இனிமே இறக்க போறவங்களுக்காகவும் கவலைப்பட மாட்டாங்களோ, துக்கப்பட மாட்டாங்களோ, அவங்கதான் பண்டிதர்கள், அவங்கதான் யோகிகள், அவங்கதான் ஞானிகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு தெரிஞ்சாலும் நாம இன்னும் உடலுதான் அப்படின்னு நாம நம்பிட்டு இருக்கிறோம். ஏன்னா அதுக்கு தகுந்த பயிற்சி இல்லை. நான் ஆன்மா அப்படின்னு அனுபவபூர்வகமா நாம தெரிஞ்சுக்கணும்னா தியான பயிற்சினால மட்டும்தான் முடியுமே. அனுபவ ஞானம்தான் ஞானமே தவிர கேள்வி ஞானம் என்றது ஞானம் கிடையாது. அடுத்தது நாம தஸ்மாத் யோகி பவ அர்ஜுனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா உடனடியாக இப்போவே இந்த நொடியே நீ யோகியாக மாறு அப்படின்னு சொல்றாங்க. அந்த யுத்த பூமியில அவர் என்ன பண்ண முடியும்? அப்போ எங்க அவர் தியானம் பண்ண முடியும்? அப்போ எங்க அவர் யோக நிலைக்கு போக முடியும்? இருந்தாலும் உடனடியாக நீ யோகியாக மாறு அப்படின்னு அர்ஜுனருக்கு சொல்றாங்க. நாம கூட அதுதான் தெரிஞ்சுக்கணும். நமக்கு கஷ்டம் வந்த பிறகு நாம தியானத்துக்கு வரக்கூடாது. நம்ம நல்லா இருக்கும் போதே தியானம் செய்யணும். அதுதான் கபீர்தாசரும் சொல்றாரு, நீ கஷ்டமா இருக்கும் போது நீ கடவுளை நினைக்கிற, அதுவே நீ நல்லா இருக்கும் போது கூட கடவுளை நினைச்சா உனக்கு ஏன் கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அகம் ஆத்மா குடாகேஷா அப்படின்னு சொல்றாங்க. குடாகேஷா அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தூங்காம, தூக்கம் என்றது ஜெயிச்சவர் அப்படின்னு அர்த்தம். அது போல அவர் வந்து தூக்கத்தையே ஜெயிச்சவர் அர்ஜுனர். அதனால அவரை குடாகேஷா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா ஹதாவோ பாப்பியசி ஸ்வர்க்கம் அப்படின்னு சொல்றாங்க. நீ இறந்து போனாலும் நீ ஸ்வர்க்கத்துக்கு தான் போறே, இன்னும் அற்புதமான ஒரு உலகத்துக்கு தான் போறே, அதனால நீ இறந்து போறதை பத்தி கவலைப்படாதே அப்படின்னு சொல்றாரு. அதனால நாம எல்லாருமே இந்த உலகத்தை விட்டு போனா, இந்த உடலை விட்டு இந்த உலகத்தை விட்டு போனா இன்னும் அற்புதமான லோகங்களுக்கு தான் நாம போவோம். அதனால இருக்கிறது எல்லாமே ஸ்வர்க்கம் தான், இருக்கிறது எல்லாமே பாசிட்டிவ்னஸ் தான், அதனால நீ வருத்தப்படாதே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா யுத்தியஸ்ய விகதஸ்வரஹா அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா எந்த ஒரு நிலையிலையும் அப்படின்னா அந்த யுத்த நிலையில கூட நீ உணர்ச்சி வசப்படாதே, உணர்ச்சி வசப்பட்டு அந்த ஆவேசத்துடன் நீ எந்த செயலும் செய்யாதே சோ யுத்த பூமியிலேயே அப்படி இருக்க சொல்றார் கிருஷ்ணர். சோ நாமளும் கிட்ட கிட்ட ஒரு யுத்தம் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த உலகத்துல வாழ்றது என்றது ஒரு யுத்தம் செய்யறவங்களுக்கு சமம் தான். அத போல நாம வாழ்ந்துட்டு இருக்கும் போது இதெல்லாம் நாம ஞாபகம் வச்சுட்டு இத போல நாம வாழ்ந்தா நமக்கு கண்டிப்பாக நமக்கு தேவையான எல்லா விஷயமுமே நமக்கு கிடைக்கும். சோ இந்த கீதை எதுக்காக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எல்லா இந்த மனித குலத்துக்கு இந்த ஞானத்தை கொடுக்கறதுக்கு தான் இந்த கீதை என்ற ஒரு விஷயத்த கொடுத்திருக்காங்க. அதனால இது எல்லாமே நம்ம படிக்கிறதோட நிறுத்தாம இத செயல்படுத்தணும். வாழ்க்கையில நடைமுறையில நமக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நாம இத ஞாபகப்படுத்தணும். தியானம் பண்றவங்க மட்டும்தான் சரியா புரிஞ்சுக்க முடியும். நாம பகவத்கீதை எத்தனையோ வாட்டி படிச்சிருக்கலாம், அந்த ஸ்லோகமும் படிச்சிருக்கலாம், பொருளும் படிச்சிருக்கலாம். நாம தியானம் பண்ண பிறகு அந்த நம்ம பாக்குற கண்ணோட்டம் வேறையா இருக்கும், நம்மளோட புரிதல் வேறையா இருக்கும், எல்லாமே வேற விதமா இருக்கும். காந்திஜி எப்பவுமே கையில வச்சு நிற்பார் கீதையை. அப்போ அவருக்கு எப்போ எந்த சந்தேகம் வந்தாலும் சும்மா அப்படி திறப்பாரு. அவருக்கு எந்த கேள்வி இருக்கோ அதுக்கு தகுந்த ஒரு பதில் அதுல கிடைக்கும். கரெக்டா அந்த பேஜே வரும் அவருக்கு. அதனாலதான் அவர் எப்பவுமே அது கையில வச்சு நிற்பாரு. அது அவருக்கு எங்க சமாதானம் கிடைக்கலையோ அப்போ அந்த புக்கை ஓபன் பண்ணுவாரு, அதுல இருந்து பதில் கிடைக்கும் அவருக்கு. அந்த மாதிரி அதை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது, எந்த ஒரு இதுவும் இருக்காது. ரொம்ப அழகா அவங்க ஆன்ம வளர்ச்சி அடையலாம், முக்தி பெறலாம். சோ அதனால எல்லாருமே கண்டிப்பாக படிக்கணும், புரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில நடைபெறணும். அதுக்காக தான் கொடுத்திருக்காங்க. So friends, thank you. So thank you friends. நன்றி, வணக்கம்.